ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். மீடியம் சைஸாக நான் ஒரு 6 வெங்காயத்தை நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 6 தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா, எலுமிச்சம்பழம், 3 பச்சை மிளகா, தயிர் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் போட்டிருக்கேன். 1 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம் வாங்க. ஒரு பிரியாணி குண்டா எடுத்துக்கோங்க. அதில் 200 ml oil ஊற்றிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ தாளிக்கு எடுத்து வச்சிருந்த பொருள் எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ நீளமாக அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அது முடிய கொஞ்சம் நல்லா வணக்குங்க. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. 1 table spoon Kashmiri chilli powder எடுத்திருக்கேன். 3/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் நல்லா போட்டு வணக்கிடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். நான் 1.5 ஸ்பூன் சால்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்ருங்க. அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி போட்டுடலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்ருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். அது முடிய வணக்கிடுங்க. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். நல்லா போட்டு வணக்கிடுங்க. நான் 1 கப் தயிர் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்ருங்க. அரை எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா புழிஞ்சு விட்ருங்க.
நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ கறி எடுத்து போட்டுடலாம். இது வந்து 1 கிலோக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு. நல்லா கலந்து கொடுத்துருங்க. கொஞ்ச நேரம் நல்லா இருக்கட்டும், நல்லா கொதி வரட்டும். இப்போ நான் 800 ml தண்ணி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதுவுமே ஒரு கொதி வரட்டும். இங்கே வந்து 2.5 லிட்ரு தண்ணி வந்து நான் சூடு பண்ணியிருக்கேன், கொதிக்க வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதை நாங்கள் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் வடிகட்டி போட்டுருங்க. இது வந்து நல்லா நீள நீளமாக வரணும் அரிசி. செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம போட்டிருக்கிறத விட கொஞ்சம் நீளமாக வந்திருக்கும். இதுவுமே இங்கிட்டு கொதிச்சிட்ருக்கணும். அதை நான் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் அரிசியை. இப்போ அதோட போட்டுருங்க. போட்டுட்டு மெதுவாக கிண்டி கொடுங்க, ஏன்னா பாஸ்மதிங்கிறனால உடஞ்சிரும். பொறுமையாக கிண்டி கொடுங்க. அரிசியும் தண்ணியும் இப்படி இருக்கணும், ஈக்குவலாக இருக்கணும். இப்போ தம் போட்டுடலாம். தம் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைங்க, 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைங்க. சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். தம் பிரியாணி இது. கிண்டும் போதும் பார்த்து கேர்ஃபுல்லாக கிண்டுங்க, ஒரு சைடாக எடுங்க, அப்போ தான் ஹீட்டு இருக்கும். வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.